வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
RSSக்கு பிஜேபி மோடி மேலே இருக்க கோபம் அவங்களோட ரெண்டு விஷயங்க. ஒன்று, அவங்க ஐடியாலஜிலேருந்து அவர் வழி போக ஆரம்பிச்சிருக்கார், நல்லா டிவியேட் ஆகி போக ஆரம்பிச்சிருக்கார். ரெண்டாவது, ஓரளவு டிவியேட் ஆகி ஆரம்பிச்சிருக்கார். ரெண்டாவது முக்கியமான விஷயம், தனி மனித உறவுகள் என்கின்ற முறையில் RSS காரியகர்த்தாக்கள், RSS லீடர்ஸை அவர் மதிக்க மறுக்கிறார். அவரோட தான் தோன்றித்தனமான அகங்காரம் முன்னால் வந்து நிற்குது. இது ரெண்டு தான் காரணமே ஒழிய RSSோட கோர் ஐடியாலஜிலேருந்து மோடி விலகி போகிறார் என்று நீங்கள் வைத்துக்கொண்டால் அது நீங்கள் வரவேற்கத்தக்கது. அவர் விலகிட்டார் நான் சொல்லலை, அவர் வந்து அப்ஸ் அண்ட் டவுனில் இருக்கார். அங்கேயும் அல்வா கொடுக்குறாரு, இங்கேயும் அல்வா கொடுக்குறாரு அவர். ஆனால் ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை அவர் செய்கிறாரு RSS கூடன்னா, அது RSSக்கு பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் ஆதரிக்க வேண்டியது RSSையா மோடியையா? அல்லது குறைந்தபட்சம் நீங்கள் மௌனமாகவாது இருக்க வேண்டும். இது ரொம்ப டெலிகேட் ஃபைட். இந்த கட்டுரை RSS உடைய உள்ள கிடக்கையை வெளிப்படுத்துது.
இன்னும் சொல்லப்போனால் பசு பாதுகாவலர்கள் அதிக அளவில் கொல்லப்படுகிறார்கள் பசு கடத்தல்காரர்களை விட. இது மேல நீங்க நடவடிக்கை எடுக்கல.
என்ன அயோக்கியத்தனமான வார்த்தை அது, என்ன அயோக்கியத்தனமான வார்த்தை. நம்ம பார்த்தாலும் யூபியில் யார் யாரை கொன்னாங்கன்னு. மனிதர்களை விட பசுக்களை உன்னதமானவர்களாக பார்த்து எத்தனை மனிதர்கள் கொல்லப்படுவது. ஹத்ராஸில் என்ன நடந்தது, எத்தனை மனிதர்கள் கொல்லப்பட்டார்கள். இஸ்லாமியர்கள் வீட்டில் ஆட்டிறைச்சி வச்சிருந்தவனா மாட்டிறைச்சி வச்சிருந்தான்னு கொலை பண்ணிட்டு கடைசியில் விசாரணையில் அதை மாட்டிறைச்சி கிடையாது ஆட்டிறைச்சின்னு தெரிய வருது. அதை பற்றி எழுதியிருக்காரா? RSS ஏதோ புனிதர்களாகவும் உத்தமர்களாகவும் மோடியை வந்து வில்லனாகவும் சித்தரிக்கக்கூடிய இந்த போக்கு ஆபத்தானது. ரெண்டு பேரும் எதிர்க்கப்பட வேண்டியவர்கள், ரெண்டு பேரும் நிச்சயமாக மக்கள் மன்றத்திலிருந்து அகற்றப்பட வேண்டியவர்கள். But remember one thing, RSS is more dangerous than an individual. அன்றைக்கு ஹர்கிஷன் சிங் சுர்ஜித் கருணாநிதி அவர்கள் ஜெயலலிதாவை விட பிஜேபியை விட ஜெயலலிதா ஆபத்தானவர் என்று சொன்னபோது சொன்ன பதில் தான், how can an individual be more dangerous than an ideology? ஒரு தனிநபர் எப்படி ஒரு சித்தாந்தத்தை விட ஆபத்தானவராக இருக்க முடியும்? அதுதான் இன்னைக்கும் பொருந்தும். இது ரொம்ப விஷமத்தனமான பிரச்சாரம் நடக்குது. அதாவது வந்து RSS வந்து உத்தம சீலர்களே, மோகன் பகவத்தோட ஸ்பீச்சு, ரத்தன் சாரதாவோட ஸ்பீச்சு இதெல்லாம் எடுத்துட்டு அவங்க உத்தமமானவங்க, மோடி வந்து ரொம்ப கெட்டவர் அப்படின்றாங்க. ரெண்டு பேருமே வந்து தவறானவர்கள் தான். ரெண்டு பேருமே சமூகத்திலிருந்து அகற்றப்பட வேண்டியவர்கள். RSS as a மூமெண்ட்டும் அகற்றப்படணும், வெல்லப்படணும், ஒழிக்கப்படணும், அழிக்கப்படணும் நான் சொல்லலை, வெல்லப்படணும், வீழ்த்தப்படணும். மோடியும் வீழ்த்தப்பட வேண்டியவர் தான். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், ஒரு தனி நபரை விட ஒரு சித்தாந்தம் என்றுமே ஆபத்தானது. இன்னைக்கு இந்த கோபம் பூரா RSSக்கு மோடி மேலே ஏன் வருது? நீ இஸ்லாமியர்களுக்கு கொஞ்சம் சலுகை கொடுத்துட்டுன்னு வருது. எங்கெங்க கொடுத்தாரு? 18 லோக்சபா, 17 லோக்சபாவில் இல்லாத ஒரு 18வது லோக்சபாவில் ஒரு முஸ்லீமு கூட மந்திரி சபையில் இடம் இல்லைங்க. 20 கோடி மக்களை கொண்ட ஒரு சமூகத்துக்கு நீ உன் மந்திரி சபையில் இடம் கொடுக்கலன்னா நீ என்னடா நாடு, என்னடா நடத்துறீங்க நாட்டை? இது நாடா சுடுகாடா?
எல்லோரும் சமம்னா ஒரு முஸ்லீமு கூட ஏன் மந்திரி சபையில் இடம் இல்லை? ஒருத்தன் கூடவா தகுதி இல்லாதவன்? அப்போ இதை விட ஒரு மோசமான அரசியல், மத வெறி அரசியல் என்ன இருக்க முடியும்? அப்போ நீங்கள் வந்து நிர்தாட்சண்யமாக போராட வேண்டியது RSSக்கு எதிராக, வெறும் மோடிக்கு எதிராக கிடையாது. அங்கே மோடிக்கும் RSSக்கும் சண்டை வருதுன்னா RSS பண்ணால நின்றுக்கின்னு மோடி மேலே கல்லெடுத்து அடிக்கிற மாதிரி முட்டாள்தனம் வேறு எதுவும் இருக்க முடியாது. இன்ஃபேக்ட் இந்த தேர்தலில் மோடியோட இஸ்லாமிய வெறுப்பு பேச்சை ரெண்டு காரணங்களுக்காக. ஒன்று, அது வாக்குகளை கொடுக்கும் என்பது. ரெண்டாவது, RSSஐ குளிர்விப்பதற்கு. இந்த பாரு, 10 வருஷத்தில் நீ நினச்ச மாதிரி என்னால் முஸ்லீமை வைக்க வேண்டிய இடத்துல வைக்க முடியல, நான் இப்போ அதை செஞ்சுக்கிறேன் என்று முஸ்லீம் RSSஐ சொரிந்து விடுவதற்காக, RSSஐ திருப்திப்படுத்துவதற்காக தான் மோடி இஸ்லாமிய வெறுப்பு பேச்சையை பேசினார். அதெல்லாம் அவங்களுக்கு பத்தாது, RSSக்கு பத்தாது, ஒருபோதும் அது பத்தாது RSSக்கு. இந்த கட்டுரையில் அவர் எழுதுறாரு, முஸ்லீம்களோட கோட்டைகளை, முஸ்லீம்களோட அந்த நினைவிடங்களை பாதுகாக்கிறது ஆகா கான் ஃபவுண்டேஷன்லேருந்து பணம் வந்தது. ஆனால் இந்து கோட்டைகளை பராமரிக்கிறதுக்கு எங்கேருந்தும் பணம் வரல. ஏஎஸ்ஐயோட இருப்பையே அவர் கொஸ்டின் பண்ணுறாரு. ஏங்க, மனித குலத்தின் எதிரிங்க RSS, இதில் எந்த சந்தேகமும் வேணாம் உங்களுக்கு. RSSோட சித்தாந்தம் என்பது மனித குலத்துக்கு எதிரானது. இவ்வளவு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாட்டில் ஹிந்துத்துவா ஐடியாலஜியை மேல் நிறுத்தக்கூடிய ஹிந்துத்துவா ஐடியாலஜி தான் நாட்டை ஆள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு சித்தாந்தம் ஆபத்தானதா அல்லது ஒரு தனிநபர் ஆபத்தானவரா? அந்த தனிநபர் தனக்கே உரிய சூட்சும புத்தியுடன் சூதுவாதுடன் சேர்ந்து அவர் RSSக்கும் தன்னை வளர்த்த RSSக்கும் அவர் துரோகம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஒரு மதசார்பற்ற நாட்டில் அந்த மாதிரி அவர் ஒரு அமைப்புக்கு துரோகம் செய்கிறாருன்னா நீ அதை வரவேற்கணும். ஏன்னா அதுக்கு உள்ளே இருக்க முரண்பாடை தான் நீ பயன்படுத்தணும். ஏதோ RSS மோடியை எதிர்த்ததுன்ற காரணத்துக்காக வந்து நீங்கள் வந்து மோடி விழுந்துட்டாருன்னு புலக புலக அங்கே அடைஞ்சிங்கன்னா அதை விட மூடத்தனம், புத்தி கட்டத்தனம், முட்டாள்தனம் எதுவும் இருக்க முடியாது. ஏன்னா மோடியோட சக்சஸர் மோடியை விட ஆபத்தானவராக இருப்பார். எந்த காரணங்களுக்காக RSS மோடியை எதிர்க்கிறதோ என்று விமர்சிக்கிறதோ அந்த காரணங்களால் ஒருவேளை நாளை மோடி பதவியிலிருந்து அகற்றப்பட்டால் மோடிக்கு பின்னால் அந்த இடத்துக்கு வரக்கூடியவர் மோடியை விட 3 மடங்கு மோசமானவராக இருப்பார். நீங்கள் மோடியை கோவில் கட்டி கும்பிடுவீர்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஃபைட் பண்ணுறது RSS ஐடியாலஜியோட, மோடியோட இல்லை. இதை புரிஞ்சுக்கோங்க. இந்த புரிதல் இல்லைன்னா தூத்து மேமேன்னு அடிச்சுக்கிட்டு சாக வேண்டியதுதான். தெளிவாக இருக்கு அந்த கட்டுரை. எந்த காரணங்களுக்காக அவர் மோடி எதிர்க்கிறாரோ அது நம்ம சொல்கிற காரணங்கள் கிடையாது. நுபுர் சர்மாவை பற்றி பேசுகிற, நுபுர் சர்மாவுக்கு முட்டு கொடுத்து பேசுகிற கட்டுரையாளர் ரத்தன் சர்தா மோடி கைவிட்டு விட்டார், பாஜக கைவிட்டு விட்டது, அவர் ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒருவராம், அவர் ஒன்றும் இஸ்லாமிய புத்தகங்களை இல்லாததை சொல்லலையாம், இப்படிலாம் பேசுகிறவர் ஒரு தேசத்தோட பிரதம மந்திரி 40 நாட்களாக சொந்த நாட்டு மக்கள்லேயே 15% மக்களுக்காக விஷம பிரச்சாரத்தை நடத்தினார், விஷத்தை கக்குனார் போராடலாம். ஒரு சமூகமே என்று காயப்பட்டு நிற்கிறது. அதை பற்றி ஒரு வார்த்தை எழுதலையே. இது RSSோட உண்மையான முகங்க. அது பல அவதாரங்கள் எடுக்கும். ஹைட்ரேட்டட் மான்ஸ்டர் இது. வெட்ட வெட்ட தலை முளைக்கும் RSSக்கு. ஏஜி நூரானியோட புத்தகத்தை படிச்சிங்கன்னா RSS வரலாறு என்கிற புத்தகத்தில் அது உங்களுக்கு தெரியும். குழப்பி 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 தான் அவங்க மேலே வந்திருக்காங்க.
தேசப்பிதாவை கொன்ற சித்தாந்தத்துக்கு சொந்தக்காரர்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதை இன்று வரையில் அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் அந்த சித்தாந்தம் தான் மகாத்மா காந்தியை கொலை செய்தது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையில் மோடியா RSSஆன்னு நீங்கள் பார்த்துட்டு மோடியை வந்து RSS மோடியை எதிர்க்கிறது என்பதற்காக மோடியை வீழ்த்தி விடலாம் அந்த கோணத்தில் என்று நீங்கள் பார்ப்பீர்களே, ஆனால் உங்களை விட முட்டாள்கள் யாரும் கிடையாது. ஒருவேளை நீங்கள் விருப்பப்பட்டது நடக்கும் என்றால் மோடிக்கு, ஏன்னா RSSக்கு பிடிக்காம மோடி பதவியிலிருந்து அகற்றப்பட்டால், மறுபடியும் சொல்கிறான், RSSக்கு பிடிக்கவில்லை என்ற காரணத்திற்காக மோடி பதவியிலிருந்து அகற்றப்பட்டால் மோடிக்கு மாற்றாக பிரதமர் பதவியிலிருந்து உட்காரக்கூடியவர் மோடியை விட 3 மடங்கு மோசமானவராக இருப்பார். நீங்கள் மோடியை கோவில் கட்டி கும்பிடுவீர்கள். இந்த சித்தாந்த தெளிவு உங்களுக்கு இருக்க வேண்டும். இந்த கட்டுரை அதை தான் சொல்லுது. ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், BBC 2 வருடங்களுக்கு முன்னால் அந்த டாக்குமெண்ட்ரி எடுத்து மோடி கொஸ்டின், இந்தியா குஜராத் ரயட்ஸில் மோடி கொஸ்டின், டிவைடர் இன் சீஃப்லாம் அந்த காலகட்டத்தில் எழுதுனாங்கல்ல, அப்போ வந்து மோடி தான் வந்து குஜராத் இன படுகொலைகளுக்கு காரணம் அப்படின்னு எழுதினப்ப BBC மேலே ஐடி ரெய்டெல்லாம் விட்டார் மோடி. அப்போ சேஷாதிரி சாரி RSS காரர், அடிப்படையில் RSS காரர், பிஜேபிக்கு டெபுடேஷனில் போய் பிஜேபி எம்பியாக இருந்தவர். இப்போ அவர் RSSல இருக்காரா பிஜேபியில் இருக்காரான்னு தெரியல, ரெண்டில் ஏதோ ஒன்றில் பதவியில் இருக்கார். Fundamentally an RSS man. Seshadri சாரியோட ஃபேமஸ் வேர்ட்ஸ், BBC டாக்குமெண்ட்ரியோட தலைப்பு த மோடி கொஸ்டின். சேஷாதிரி சாரி சொல்கிறாரு, for Indian Muslims Modi is not the question but the answer. இது எவ்வளவு பெரிய வார்த்தை. குஜராத் இனப்படுகொலைகளில் 3000 இஸ்லாமியர்களை வெட்டி கொன்ற அந்த படுபாதக செயலுக்கு, அந்த இனப்படுகொலைகளுக்கு நரேந்திர மோடி தான் காரணம் என்று BBC ஒரு டாக்குமெண்ட்ரியை தயாரிக்கிறது. அந்த டாக்குமெண்ட்ரியை பார்த்துட்டு இந்தியாவில் ஒரு தரப்பினரிடம், ஆளும் தரப்பினரிடம் கடும் கோபம் வருகிறது. நரேந்திர மோடி கோபப்படுகிறார். உலகில் எங்குமே நடக்காத அளவுக்கு பிபிசியோட அலுவலகங்களில் தொடர்ந்து 10 நாள் ரெய்டு நடக்குது. அந்த பீரியடில் சேஷாதிரிச்சாரி சொன்னது, 3000 முஸ்லீம்களை வெட்டி கொன்ற அந்த குஜராத் இனப்படுகொலைகளை அந்த சம்பவத்தை பற்றிய அந்த திரைப்படத்தை குறித்து, அப்படி என்றால் அந்த சம்பவத்தை, அந்த படுகொலைகளை, இனப்படுகொலைகளை குறித்து சேஷாதிரிச்சாரி சொன்ன வார்த்தை, for Indian Muslims Narendra Modi is not the question but the answer. எவ்வளவு வன்மம் தோய்ந்த வார்த்தைகள். இதுதான்டா உண்மையான RSSோட முகம். இது புரியாமல் நீங்கள் RSSஐ தூக்கி வச்சு மோடிக்கு எதிரான சண்டையில் RSS எதிர்க்கக்கூடிய எதிர்ப்பை உங்களுக்கு சாதகமான விஷயமா கேடயமாக தூக்குறீங்கல்ல.
மோடிக்கு எதிரான ஆட்கள் எல்லாம் ஒன்று சேர்றோம்னா RSS இருந்தாலும் சேர்ந்துக்கலாம்.
ஒன்றே சேரணும்னு சேர்த்துக்கிறீங்க. இப்போ மோடியும் உங்களால் வீழ்த்த முடியல, என்ன பண்ணுறதுன்னு புரியல, தலையை பிச்சுட்டு நிற்கிறீங்க. RSS Modi எதிர்க்கிறான், அவன் எதிர்க்கிறது வேற. அவன் நீ ஏன்டா இன்னும் ஹார்ட்லைனராக இல்லைன்னு எதிர்க்கிறான், நீ எதிர்க்கிறது வேற. ஆனால் நீ தலைகீழ போய் வந்து உன்னுடைய மோடி எதிர்ப்புன்ற அந்த போராட்டத்தில் RSSோட வாதங்களை வந்து கேடயமாக முன்னால் வச்சுன்னா உன்னை விட முட்டாளு, புத்தி கட்டவன், உன்னை விட ஒரு அறிவிலி எவனுமே இருக்க முடியாது. புரிந்து கொள்ளுங்கள், RSS மோடியை எதிர்ப்பது RSSோட அந்த 100 ஆண்டு கால அந்த இயக்கத்தோட ஆபத்தான சித்தாந்தங்களை, கொள்கைகளை இந்த 10 வருஷம் ஆட்சி கிடைச்சும் நீ ஏன் நிறைவேற்றலை அப்படின்னு அவன் எதிர்க்கிறான்.
இப்போ zero representation for Muslims in கேபினட்டோ அல்லது இன்றைக்கு காலிஸ்தானிகளை வெளிநாடுகளிலேயே போய் இவர்கள் வந்து அவங்கள அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. சர்வதேச அளவிலே பல நாடுகள் இப்போ இந்த சார்ஜ் எல்லாம் வச்சிருக்கிறாங்கிறதும் குளோபல் ஹிந்துத்துவாவை கொண்டு போகிறதுக்கான முயற்சிகளை இப்போ இவங்க செஞ்சிருக்காங்கன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அது போதலைங்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய ஒரு ரெபியூட்டல் நம்ம பார்க்கலாமா?
Yes, you are right, 100% you are right. இந்த 10 வருஷத்தில் நடந்த இந்திய வெளியுறவு கொள்கையில் நடந்த ஆபத்தான போக்குகள் பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியவை. டிரான்ஸ்பார்டர் அனிஹிலேஷன்ஸ், இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களை சர்வதேச சட்டங்களை பற்றி கவலைப்படாமல் அவன் நாட்டிலேயே போய் தீர்த்து கட்டுறதுன்றத புதிய போக்கு ரொம்ப வளர்ந்துருக்குது. 4 நாடுகள் இந்தியா மீது குற்றம் சுமத்தின. இன்ட்ரெஸ்டிங்லி அந்த 4 நாடுகளுக்கும் இந்தியாவுடைய எதிர்வினை 4 விதமாக இருந்தது, ஒரே மாதிரி இல்லை. கனடா பிரதமர் G20க்கு வந்துட்டு போயிட்டு அவங்க பார்லிமெண்ட்டில் சீக்கிய தீவிரவாதி ஒருவன் கனடாவில் சுட்டுக் கொல்லப்பட்டது இந்தியா தான் காரணம்னு சொல்லும்போது கடுமையான அதற்கு எதிர்வினை தெரிவித்த இந்தியா, உங்கள்கிட்ட ஆதாரம் இருந்ததுன்னா கொடு, ஆதாரம் இல்லாமல் பேசாத அப்படின்னு கடுமையாக அதுக்கு எச்சரிக்கை கொடுத்தது. ரெண்டாவது, அமெரிக்காவில் பன்னூன் கேஸ், ஒரு சீக்கிய தீவிரவாதி, டியூவல் சிட்டிசன், அவன் கனடா அமெரிக்கன் சிட்டிசன், அவன் வந்து அவன் அந்த சீக்கிய தீவிரவாதி அவனை இப்போ கொலை பண்ணுறதுக்கு இந்தியாவோட ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் ரா உளவு அமைப்பின் உயர் அதிகாரி, அவர் வந்து அவர் பேர் ராஜீவ் குப்தாவை என்னமோ அவர் பேர், அவர் வந்து ஒரு கூலிப்படையை ஒருத்தனை, குப்தான்ற ஒருத்தனை வச்சு ஒரு கூலிப்படையை ஏவுறாரு. அந்த குப்தா என்ன பண்ணுறான், அமெரிக்காவில் இருக்கக்கூட ஒரு கூலிப்படையை ஹையர் பண்ணுறான். அந்த கூலிப்படை யாருறான்னா அவன் அமெரிக்க உளவாளி, அவன் போட்டு குத்துறான். அதில் என்ன ஆகிடுது, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க நியூயார்க் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில். இந்த இந்திய உளவுத்துறை அதிகாரி ராஜீவ் குப்தா என்னமோ அவர் பேர், அவருக்கு எதிராகவும் இவன் ராஜீவ் வர்மா வேணுமோ குப்தாவுக்கு எதிராகவும். அந்த குப்தா வந்து செக்கோஸ்லோவாக்கியாவில் அரெஸ்ட் ஆகி டெபோர்டேஷனுக்கு எதிராக அவன் ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கான் இந்த கேஸ். அந்த கேஸில் இந்தியா என்ன சொல்லுதுன்னு, எனக்கு நாங்கள் வந்து உயர்கட்ட விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு கட்டத்தில் என்ன சொல்கிறாங்க, இது ரோக் எலிமெண்ட்ஸு, இந்திய உளவுத்துறையில இருந்த சில தனிநபர்கள் செஞ்ச காரியன்றாங்க. இது எப்படி தனிநபர் செய்ய முடியும்? ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் அஜித் டோவலோட ஆசீர்வாதம் இல்லாமல் இது எதுவும் நடக்காதுன்றது எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு அறிஞ்ச உண்மை. நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரோட ஆசீர்வாதம் இல்லாமல் இன்னொரு நாட்டில் போய், அதுவும் அமெரிக்காவில் இன்னொரு நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு எதிரான தீவிரவாதியை போட்டு தள்ளுறானுங்கன்னா வெறும் ரா பண்ணாது இதை, அஜித் டோவல் ஆசீர்வாதம் இல்லாமல் இது நடக்காதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த விஷயத்தில், கனடா விஷயத்தில் நாங்கள் பண்ணவே இல்லைன்னு சாதிச்சாங்க.
ஆதாரம் இருந்தால் கூட
அமெரிக்கா ஆதாரம் தான் கூடுனாங்க. அமெரிக்கா சொன்ன விஷயத்தில் நாங்கள் விசாரணை, உயர்மட்ட விசாரணைக்கு உத்தரவிட்டுக்கிறோம்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு கட்டத்தில் இது வந்து ரோக் எலிமெண்ட்ஸு, சில தனிநபர்களோட வேலைன்னாங்க. 2. மூணாவது, ஆஸ்திரேலியாவில் இதே மாதிரி இந்தியா வந்து தீவிரவாத நடவடிக்கைகளை ஈடுபடுதுன்னு அந்த ஆஸ்திரேலிய அரசு புகார் சொன்னப்போ எஸ்ன்னு சொல்லலை, நோன்னு சொல்லலை, மௌனமாக இருந்தாங்க. நாலாவது, பாகிஸ்தானுக்குள்ள 20 தீவிரவாதிகள் இந்தியாவால் தேடப்படக்கூடியவர்கள் கடந்த 5 வருஷத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த விஷயத்தை பற்றி பேசும்போது தேர்தல் பிரச்சாரத்தில் ராஜ்நாத் சிங், யோகி ஆதித்யநாத்லாம் மேடையிலேயே நாங்கள் எங்கே வேணால் போய் சுட்டுக் கொள்வோம், பாகிஸ்தானில் நாங்கள் தான் பண்ணணும் ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இப்போ இந்த போக்கு இந்திய வெளியுறவுத்துறையில் கடந்த 75 ஆண்டுகளில் இல்லாத ஒரு போக்கு கடந்த 5 ஆண்டுகளில் வந்திருக்கிறது. 70 ஆண்டுகளில் இல்லாத போக்கு பிந்தைய 5 ஆண்டுகளில் வந்திருக்கிறது. இதெல்லாம் இப்போ எதிர்காலத்தில் எப்படி போகும் நமக்கு தெரியல. நீங்கள் சொன்ன பாயிண்ட் வந்து குளோபல் ஹிந்துத்வா 10 வருஷமாக மோடி கொடுத்த பரிசு, வெளிநாடுகளில் போய் மஸ்குலர் நேஷனலிசம் மோடியோட பரிசு. ஆனால் இதெல்லாம் RSSக்கு திருப்தியை கொடுக்கல. அது RSSோட பசி என்பது காயக்கண்டிகை பசி. மேலும் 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 இவ்வளோ எழுதுகிற கட்டுரையாளர் 40 நாளாக இஸ்லாமிய வெறுப்பு பேச்சை பேசினாரே மோடி, அதை பற்றி நீ பேசல, அதை பற்றி நீ பேசினான்னு யோகியன். ஆகவே RSSக்கு மோடி மேலே வரக்கூடிய கோவம் RSSோட கோர் ஐடியாலஜியை RSS விரும்புகிற அளவுக்கு மோடி இம்ப்ளிமெண்ட் பண்ணலைன்றது நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். அப்போ நீங்கள் மோடியை பாராட்ட தானே வேணும். நீங்கள் பாராட்டவும் வேணாம், தூஷிக்கவும் வேணாம். RSS நீ சப்போர்ட் பண்ணாத, மோடிக்கும் RSSக்குமான சண்டையில். Because RSS is more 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 much more dangerous than Modi. Because an ideology is more dangerous than an individual. எவ்வளவு ஆபத்தானவனாக இருந்தாலும் ஒரு மனிதன் எவ்வளவு ஆபத்தானவனாக இருந்தாலும் அந்த ஆபத்தான மனிதனை விட ஒரு ஆபத்தான சித்தாந்தம் பேராபத்தானது. அதுதான் RSSக்கும் மோடிக்குமான சண்டையில் நீங்கள் பார்க்க வேண்டியது. இந்த காரணங்களால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், RSS சொல்லக்கூடிய இந்த காரணங்களால் மோடி ஒருவேளை அகற்றப்பட்டால் மோடிக்கு பதிலாக பிரதமர் பதவியில் வந்து உட்கார 5 வருஷம் இந்த கவர்மெண்ட் தான் நீடிக்க போகுது. இந்த கவர்மெண்ட் ஒன்றும் கவர போகிறோமா எனக்கு தெரியல. 240 இருக்கிறதுனால மெஜாரிட்டி 272 அச்சீவ் பண்ணிடுவாங்க. அதிகபட்சம் மோடி அகற்றப்படலாம். But BJP government, BJP led NDA government தான் நீடிக்க போகுது. இதில் மோடியை தவிர நீங்கள் மோடியை இந்த மாதிரியெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணீங்கன்னா மோடிக்கு பிறகு அந்த இடத்துல வந்து உட்காரக்கூடியவர் மோடியை விட பேராபத்தானவராக இருப்பார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் இந்தியன் லெஃப்ட்டுக்கும் இந்தியன் அப்போசிஷனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டைலமா. உங்களோட மொத்த ஃபோக்கஸையும் நீங்கள் மோடி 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 மோடின்னு போட்டு கோர் இஷ்யூலேருந்து நீங்கள் விலைக்கு போயிட்டீங்களோன்றதான் நான் அஞ்சுகிறேன். உங்களால் மோடிக்கு மாற்றாக ஒரு இண்டிவிஜுவலாக பிரதமராக நிறுத்த முடியாதது புரிந்து கொள்ளத்தக்கது. அதில் அது நல்லாவே புரியுது. ஏன்னா பல ரீஜனல் சட்ரப்ஸ் இருக்காங்க, குறுநில மன்னர்கள். அவங்களோட ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணணும்னா பண்ண முடியாது. மோடிக்கு ஈக்குவலாக, மோடிக்கு ஆல்டர்னேட்டிவ் ஒருத்தரை பண்ண முடியாது. பட் ஒரு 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 பாலிசி ஃப்ரேம் ஒர்க்கை, ஒரு மினிமம் காமன் ப்ரோக்ராம் மாதிரி ஒரு minimum common policy frame work, ஒரு மேனிஃபெஸ்டோவையும் உங்களால் மாற்று செயல் திட்டத்தையும் மோடிக்கு எதிராக உங்களால் வைக்க முடியல. மோடிக்கு மாற்றாக ஒரு தலைவரை வைக்க முடியாதது புரிந்து கொள்ளக்கூடியது இந்தியா பிளாக்கால். ஆனால் ஒரு மாற்று செயல் திட்டத்தை, எ காமன் மினிமம் மேனிஃபெஸ்டோவை ஏன் உங்களால் வைக்க முடியல?
RSS கொஞ்சம் வெளிப்படையாகவே அதிருப்தியை மோடியை நோக்கி வெளிப்படுத்த தொடங்கி இருக்கிறது. மோகன் பகவத் அவர்கள் சமீபத்தில் ஒரு கூட்டத்தில் பேசினார். அதற்கு பிறகு ஆர்கனைசர்ல ஒரு விரிவான கட்டுரை, கோர்ஸ் கரெக்ஷனுக்கான டைம் அப்படின்னு அவர்கள் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்கள். அதில் பல விஷயங்களை சொல்றாங்க. மோடியினுடைய அந்த அவரால நீங்க இருந்துட்டீங்க, அதுலேயே இருந்துட்டு தெருவுல இருந்து என்ன குரல் வந்தது என்பதை கேட்க தவறிவிட்டீர்கள், அதனால தான் இவ்வளோ பெரிய பின்னடைவு அப்படின்னுட்டு பல குற்றச்சாட்டுகளை அடுக்கி இருக்கிறாங்க. மோடி கோர்ஸ் கரெக்ஷனுக்கு தயாராக வேண்டும் என்று இந்த RSS வெளிப்படையாக பேசுவது என்பதை நம்ம எப்படி ப்ரெடிக்ட் பண்ண வேண்டியிருக்கு? என்னென்ன மாதிரியான அப்சர்வேஷன்ஸ் வச்சிருக்காங்க சார்?
அப்சர்வேஷன்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. ஆனால் நான் இதில் அடிப்படையாக பார்க்குறது என்னென்னா வந்து RSSோட கோர் ஐடியாலஜிலேருந்து மோடி விலகி போகிறாருன்னு தான் அவங்க விமர்சனம் பண்ணுறாங்க பெரிய அளவில். மோடியோட தனி மனித துதிபாடல் குறித்து பெரிய அளவில் வெளிப்படையான மொழிகளில் அவங்க வந்து அந்த கட்டுரையாளர் ரத்தன் ஷர்தா அவர் எழுதியிருக்காரு. பெரிய அளவில் அவர் ஒன்றும் விமர்சனம் பண்ணலை, தொட்டும் தொடாமல் பட்டும் படாமல் போகிறார். ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், ஒரு தனி மனிதனாக மோடியின் ஆணவத்தை விட RSSோட சித்தாந்தம் மிக மிக ஆபத்தானது. RSS ஆபத்தானதா மோடி ஆபத்தானதா என்றால் RSS தான் ஆபத்தானது. An ideology is more dangerous than an individual. இதை நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். இந்த கட்டுரையில் இருக்கக்கூடிய சாராம்சம், மோடி மறைமுகமாக நேற்று மோகன் பகவத் சொன்ன மாதிரி தனிமனித துதிப்பாடலை ஊக்குவிக்கிறார், தனிமனித துதிப்பாடலின் அச்சாணியாக அவர் உருமாறி கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் மறைமுகமாக சொல்லுகிறார்கள். ஆனால் இதை சொல்லக்கூடிய அதே நேரத்தில் இந்த கட்டுரை தெரிவிக்கக்கூடிய பல கருத்துக்கள் RSSோட அடிப்படை கோட்பாடுகளிலிருந்து மோடியும் BJPயும் விலகி போனார்கள், அவர்கள் வணிகமயமாகி போனார்கள். வாக்கு வங்கி அரசியலுக்காக பிற கட்சிகளிலிருந்து பாஜகவை, RSSஐ, இந்துத்துவாவை விமர்சித்தவர்களை, இழிவுபடுத்தியவர்களை கட்சிக்குள் சேர்த்து கொண்டார்கள், அதனால் தான் தோற்றார்கள் என்று வருகிறது. ஃபார் எக்ஸாம்பிள், நுபுர் சர்மா விஷயத்தில் இந்த கட்டுரையாளர் நுபுர் சர்மாவை ஆதரிக்கிறார். நன்றாக நினைவில் கொள்ளுங்கள், இந்த கட்டுரையாளர் சொல்லுகிறார், நுபுர் சர்மா ப்ராஃபட் முகமதை பற்றி என்ன பேசினாங்கன்னு நமக்கு தெரியும். இந்த கட்டுரையாளர் எழுதுகிறார், Ratan Sharda, the impression that BJP leadership does not care for its workers has struck roots. The impression that BJP leadership does not care for its workers has struck roots. BJP தன்னுடைய தொண்டர்களுக்காக கவலைப்படுவதில்லை, அவர்கள் ஆபத்தில் இருந்தால் அவர்களை காப்பாற்ற வரவில்லை என்பது ஆழமாக கட்சியினர் மத்தியில் பதிந்திருக்கிறது. Is it so difficult to show sensitivity and show support for them? Is it so difficult to show sensitivity and show public support for them? அது என்ன, அவர்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய பாஜக தொண்டர்களுக்கு நாம் ஆதரவு தெரிவிப்பது அவ்வளவு கடினமானதா? அடுத்தது முக்கியமானது, People insulting Ram and Hindu Dharma get a red carpet welcome, but a young seasoned Nupur Sharma is scolded harshly publicly, though I have repeatedly said she only quoted Hadith.
ராம் த மரியாதா புருஷோத்தம்னுவாங்கல்ல, ராம் பகவான் ராமரையும் ஹிந்து தர்மத்தையும் தொடர்ந்து இழிவுபடுத்தியவர்களுக்கு சிகப்பு கம்பள வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. எதில்? பாஜகவில். ஆனால் அதே நேரத்தில் யங் சீசன்டு நுபுர் சர்மா, யார்? இளமையான அனுபவம் மிக்க நுபுர் சர்மா தொடர்ச்சியாக கடுமையான மொழிகளால் வெளிப்படையாக கண்டிக்கப்பட்டார்.
பொதுவெளியில்
இத்தனை பொதுவெளியில் கண்டிக்கப்பட்டார். இத்தனைக்கும் அவர் ஹதீஸ், இஸ்லாமிய புனித நூல்களில் இருப்பதைத்தானே சொன்னார். இது இந்த கட்டுரையாளர் எழுதக்கூடியது. இன்றைக்கு ஒரு பரவலான கருத்து, நேற்றைக்கு மோகன் பகவத்தோட ஸ்பீச், இன்னைக்கு நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ரத்தன் சர்தா RSSோட முக்கியமான பிரமுகர்களில் முக்கியஸ்தர்களில் ஒருவர், நீண்ட காலம் RSSல் பணியாற்றியவர். அவருடைய அந்த கட்டுரையிலிருந்தெல்லாம் நமக்கு என்ன தெரிய வருகிறது என்றால், RSSக்கு அது மோகன் பகவத்திலிருந்து ரத்தன் சார்தாலேருந்து சராசரி RSS தொண்டன் ஒவ்வொருவனுக்கும் மோடி மீது இருக்கக்கூடிய கோபம், அதிருப்தி, வருத்தம் என்பது மோடி தன்னிச்சையாக ஆணவமாக செயல்படுகிறார் என்பதை விட RSSோட கோர் வேல்யூஸ்லேருந்து அவர் வெளியில் போறாருன்றது தான் அவங்களுக்கு கோபமாக இருக்குது. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. மோடியோட ஆணவம், தனி மனித அகங்காரம், ஆப்கி பார் மோடி சர்க்கார்னு சொல்கிறது, மோடிக்கா கேரண்டின்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து தனி மனித துதிப்பாடல். இது RSSல எப்படா இதுக்கெல்லாம் இடம் இருக்குன்னு திரும்ப திரும்ப பலரும் கேட்கும்போது இந்த 10 ஆண்டுகளில், குறிப்பாக கடந்த 2 மாதங்களாக தேர்தல் காலத்தில் கேட்கும்போது வாய்மூடி மௌனியாக கண்களையும் காதுகளையும் எல்லாவற்றையும் மூடிக்கொண்டிருந்த RSS இன்றைக்கு மோடிக்கு எதிராக ஒரு சலசலப்பை, முணுமுணுப்பை பகவத்திலிருந்து ரத்தன் சாரதா வரையில் சொல்லுவது என்பது மோடி RSSோடு அந்த அடிப்படை மைய கருத்துக்களான சிறுபான்மையின வெறுப்பு, ஹிந்து ராஷ்டிராவை நிறுவுவது, உயர் சாதி ஆணவம், இதற்காக எதிராக எல்லாம் அவர் பேசிவிட்டார் என்பதால் வரவில்லை. மாறாக சாரி, இது அதாவது வந்து அவருடைய தனி மனித ஆணவத்தின் மீது தான் இவர்களுக்கு எங்களை நீ குட் புக்ஸில் வைக்கலன்னு தான் இவங்களுக்கு அந்த கோபம். மோகன் பகவத்துக்கோ ரத்தன் சாரதாக்கோ வரக்கூடிய கோபம், நீ எங்களை குட் புக்ஸில் வைக்கலன்றது. மாறா நீ வந்து கன்சென்சஸ்க்கு வரல, நீ எங்ககிட்ட பேசலை, எங்களை நீ மதித்து ஆளாக மதித்து எங்ககிட்ட கேட்கலன்னு தான் மோகன் பகவத்துக்கும் ரத்தன் சாரதாக்கும் இன்னும் பேர் RSS தொண்டர்களுக்கும் கோபம் வருதே ஒழிய மோடி மீது.
கன்சென்சஸ்க்கு வரல, கன்சென்சஸ்க்கு வரல, எங்ககிட்ட கருத்து கேட்கல.
மோடி அவர்களுக்கு வந்து இந்தந்த கோட்பாடுகளிலிருந்து விலகி போய்விட்டார் என்பதால் வருகிறது என்று நம்மால் உறுதியாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா நீங்கள் இதெல்லாத்தையும் கோட் பண்ணுறீங்க, ஆனால் மோடியோட ஆணவத்தையும் இன்னொரு பக்கம் நீங்கள் காமிக்கிறீங்க. எது உங்களுடைய பிரதான காரணி? நீங்கள் எதற்காக மோடியை எதிர்க்கிறீர்கள்? நுபுர் சர்மா விஷயத்தில் மோடி கவர்மெண்ட்டோட நடவடிக்கைகளை கட்டுரையாளர் விமர்சனம் செய்கிறார்.
பிஜேபியிலேருந்து நுபுர் சர்மாவை நீக்கினதையும் அவளை வெளிப்படையாக நுபுர் சர்மாவில் பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு தரப்பினர் கண்டித்ததையும் RSS கண்டிக்கிறது. இப்போ இது என்ன மாதிரியான அரசு, இது என்ன அயோக்கியத்தனம்? இப்போ RSSோட கோர் ஐடியாலஜிலேருந்து எங்கேயோ ஒரு இடத்துல மோடி நீங்கிறார், கொஞ்சம் அவர் சாஃப்ட் லைன் எடுக்கிறார், RSSக்கு எதிரான டோன் எடுக்கிறார். அது இவங்களுக்கு பிடிக்கல.
பொலிட்டிக்கல் கம்பல்ஷனுக்காகவோ இல்லை ஆட்சியில் இருக்கிறவங்க அதை பேச முடியாது.
ஆட்சியில் இருக்கணுன்றதுக்காகவோ சர்வதேச அளவில் தம் மரியாதையை காப்பாற்றிக்கிறதுக்காகவோ ஏதோ ஒரு காரணத்துக்கு நுபுர் சர்மா இஷ்யூவில் உடனடியாக மோடி நடவடிக்கை எடுத்தார். எந்த விஷயத்திலும் சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக RSS BJP பேசினாலோ செயல்பட்டாலோ நடவடிக்கையை எடுக்காத நரேந்திர மோடி நுபுர் சர்மா விஷயத்தில் 24 மணி நேரத்தில் நடவடிக்கை எடுத்தார். ஜெய்சங்கர் அறிக்கை விட்டார், உங்களுக்கு தெரியும். ஏன்னா அரபு நாடுகள் மொத்தமாக இந்தியாவுக்கு எதிராக கிளர்ந்து நின்றன. அது RSSக்கு பிடிக்கல. அதுதான் ஆக்சுவல் ரீசன். மோடியோட ஆணவத்தால் பிஜேபி RSS மோடியை எதிர்க்கல. மாறா ரெண்டு விஷயம். ஒன்று, கோர் ஐடியாலஜிக்கு எதிராக அவர் போக ஆரம்பிச்சிருக்காரு, அதனால தான் அவங்க அவரை எதிர்க்கிறாங்க. ரெண்டாவது, தங்களை குட் புக்ஸில் வைக்கலன்றது. தங்களை குட் புக்ஸில் வைக்கலன்றது ரெண்டாவது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்.
இன்ஃபேக்ட் முதல் காரணம்
ரெண்டாவது, the first reason is core Hindutva ஐடியாலஜிலேருந்து மோடி வெளியில் போயிட்டு இருக்காரு.
ஓட் பேங்க் காம்ப்ரமைஸ்க்காகவும் கூட
ஓட் பேங்க் காம்ப்ரமைஸ்க்காக ஆக்சுவலாக மோடி வெளியில் போறார். சாஃப்ட் இந்துத்துவாவை வச்சு தான் இனிமேல் இந்தியா வாழ முடியும், ஹார்ட் கோர் இந்துத்துவா மட்டும் வச்சு ஆள முடியாது அப்படின்னு அவர் போறாரு. அது RSSக்கு பிடிக்கல. சரி, இந்த கட்டுரையை எழுதிய இந்த கட்டுரையாளர் உலகமே காரி துப்புனது, இந்தியாவில் இருக்க எல்லா மதசார்பற்ற சக்திகளும் குறைந்தபட்ச மனசாட்சி உள்ள ஒவ்வொரு மனிதனும் காரி துப்புனது மோடியோட இஸ்லாமிய வெறுப்பு பேச்சு. யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத இஸ்லாமிய வெறுப்பு பேச்சு. ஒரு சமூகமே இன்று காயப்பட்டு நின்று கொண்டிருக்கிறது. தேர்தல்கள் வரலாம் போகலாம், எவன் வேணா ஜெயிக்கலாம், எவன் வேணா தோக்கலாம். அது ரங்கராட்டின மாதிரி தோக்கிறவன் ஜெயிக்கிறதும் ஜெயிக்கிறவன் தோக்கிறதும், மேலே இருக்கவன் கீழே வருவான், கீழே இருக்கவன் மேலே போவான். இது வந்து இயற்கையின் நடவடிக்கை. இது வந்து இந்த சிஸ்டத்தோட சாரி இந்த அமைப்பின் சுழற்சி. அது அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது. ஆனால் ஒரு சமூகத்தை 15% மக்கள், 20 கோடி மக்களை எவ்வளவு இழிவாக பேச முடியுமோ அவ்வளவு இழிவாக ஒரு தேசத்தோட பிரதம மந்திரி பேசினார். இது சர்வ மத சங்கமம்னு சொல்லக்கூடிய RSS. இந்த அமைச்சரவையில் சீக்கியர்களுக்கு இடம் இருக்குது, கிறிஸ்தவர்களுக்கு இடம் இருக்குது, ஒரு இடம் கூட இஸ்லாமியர்களுக்கு இல்லை. ரெண்டு தாலி, உங்கள் தாலி அறுத்து இஸ்லாமியர்கள் தாலி அறுத்து முஸ்லீம் தாலி இந்துக்களோட தாலி அறுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு மோடி பேசினதை பற்றியோ, இந்துக்கள்கிட்ட ரெண்டு எருமாடு இருந்தால் ஒரு எருமை மாடை பிடுங்கி கொடுத்துருவாங்கன்றதை பற்றியோ, இந்துக்களிடம் ரெண்டு வீடு இருந்தால் ஒரு வீடை பிடுங்கி கொடுத்துருவாங்கன்றத பற்றியோ, இதை பற்றியெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக, சொந்த நாட்டு மக்களுக்கு எதிராக பிரதமர் வன்மத்தை கக்குனாரு. அதை பற்றி ஒரு வார்த்தை கூட இந்த கட்டுரையில் ஏன் இல்லை? ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அது பத்தாது, அது போதாது.
அதை தான் ஃபுல் டைம் பண்ணுறதுக்கு தான் உங்களை பிரதமர் ஆக்கியிருக்கோம்.
அதை ஃபுல் டைம் மோடியை பண்ணணும்னு தான் நாங்கள் உங்களை பிரதம மந்திரி ஆக்கணும். நீ அதை விட்டுட்டு எலெக்ஷன் டைமில் மட்டும் பேசிட்டு மற்ற டைமில் ஏன் பேசாமல் இருக்கேன்னு தான் அவனோட கோபம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நரேந்திர மோடியை விட ஆபத்தானது RSS. Because Narendra Modi is an individual, RSS is an ideology.
கலைஞர் கருணாநிதி 1999 ஏப்ரல் மாதம் ஜெயலலிதா ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் திமுக வாஜ்பாய் அரசை கவிழ்த்தார். அப்போ வாஜ்பாயுடைய அரசுக்கு ஆதரவு கொடுப்பது என்று திமுகவுடைய 6 லோக்சபா எம்பிஸ் ஆதரவு கொடுப்பது என்று திமுக முடிவு செய்கிறது. அப்போ வந்து முரசொலி மாறன் அதை ஆதரித்து பேசுகிறார். எங்களை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா தான் மான்ஸ்டர், ஒரு பேய் பிசாசு, ஜெயலலிதா தான் எங்களோட பிரதான எதிரி. கலைஞர் என்ன சொல்றாரு? ஜெயலலிதா தான் எங்களுக்கு பிரதான எதிரி பிஜேபியை விட கலைஞர் முதலமைச்சர் சொல்கிறார். இது பற்றி சிபிஎம் ஹெட் குவார்ட்டர்ஸில் டெல்லியில் ஏகே கோபாலன் பவனில் ஹர்கிஷன் சிங் சுர்ஜித் அன்றைய சிபிஎம் பொதுச் செயலாளர்கிட்ட செய்தியாளர்கள் கேட்குறாங்க, ஜெயலலிதா தான் ஒரு பிசாசு, ஜெயலலிதா கிட்டேருந்து தான் நான் தமிழ்நாட்டை காப்பாற்றணும், இந்தியாவை காப்பாற்றணும், ஜெயலலிதா தான் பிரதான எதிரி, பிஜேபி கிடையாதுன்னு முரசொலி மாறன் திமுக கலைஞர் கருணாநிதி சொல்கிறாரு. ஜெயலலிதா தான் பிரதான எதிரின்னு கலைஞர் கருணாநிதி சொல்கிறாரு பிஜேபியை விட. இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னும் போது ஹர்கிஷன் சிங் சொன்ன பதில் Surjit, I could not understand, I am not எப்படி சொன்னார் அவர், I can't understand how an individual be more dangerous than an ideology. I can't understand how an individual be more dangerous than an ideology. என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை, ஒரு தனிநபர் எப்படி ஒரு சித்தாந்தத்தை விட ஆபத்தானவராக இருக்க முடியும். அதுதான் இன்னைக்கு நரேந்திர மோடி அகற்றப்பட வேண்டியவர், ஜனநாயக பதவியில் பிரதமர் பதவியிலிருந்து அகற்றப்பட வேண்டியவர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் RSSக்கும் நரேந்திர மோடிக்கும் வரக்கூடிய அந்த சண்டையில், குறிப்பாக அந்த சண்டையின் மையக்கருவாக RSSக்கு இருப்பது RSSோட விமர்சனம், RSSோட வருத்தம், RSSோட கோபம் மோடி மீது. மோடி எதேச்சதிகார தன்மை கொண்ட தலைவராக இருக்கிறார் என்பது அல்ல, மாறாக மோடி RSSோட கோர் ஐடியாலஜியான ஹிந்துத்துவ மேலாண்மையை மேலெழும்ப செய்யாமல் இருக்கிறார். நுப்பூர் சர்மாவை இழுத்து வச்சு மோடியை எதிர்த்து பேசுகிறாருன்னா இந்த கட்டுரையாளரோட இந்த பிஜேபி RSSோட உண்மையான முகத்தை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஏன்னா இப்போ ஒரு போக்கு என்ன வருதுன்னா, RSS பிஜேபியை மோடியை கண்டிக்குது, RSS மோடிக்கு எதிராக திரும்புதுன்றாங்க. RSSோட ஹார்ட் கோர் ஐடியாலஜியை ஃபாலோ பண்ணாமல் அதுலேருந்து வழுவி வந்து மோடி கொஞ்சம் லிபரலை பார்த்து எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், எடுக்கிற மாதிரி தோணுதுன்னு வச்சுக்கோங்க அட்லீஸ்ட்டு. அதில் வந்து நீங்கள் RSS support பண்ணுவீங்களா இல்லை மோடியை சப்போர்ட் பண்ணுவீங்களா? ஆப்வியஸ்லி நீங்கள் மோடியை தான் சப்போர்ட் பண்ணணும். இந்த குறைந்தபட்ச அரசியல் புரிதல் இல்லைன்னா உங்களுக்கு தனி மனித குரோதமும் அரசியலை பற்றி உங்களுடைய பார்வை முற்றிலுமாக காமாலை கண் கொண்டதாக மாறி போய்விட்டது என்பதும் தான் அர்த்தம். ஏன்னா இந்த கட்டுரையில் இருக்கக்கூடிய விஷமத்தனமான அம்சங்கள் வந்து RSSோட கோர் ஐடியாலஜிலேருந்து மோடி விலகி போகிறார். நுப்பூர் சர்மாவை உதாரணம் காட்டக்கூடிய கட்டுரையாளர் ரத்தன் சர்தா இந்த 2 மாத தேர்தல் பிரச்சாரத்தில் எந்த ஒரு தனி மனிதனாலையும் பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஊழியனால் கற்பனை கூட செய்ய முடியாத, 4 சுவத்துக்குள் பேச முடியாத விஷயத்தை களந்தோறும் போய் மோடி அவர்கள் பேசினார். இஸ்லாமியர்களுக்கு எதிராக தன்னுடைய விஷம பிரச்சாரத்தை கக்கினார். அதை குறித்து ஏன் இவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை? இந்த கட்டுரையாளர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இந்தியா எல்லா மதத்தினருக்குமான நாடு என்றால் மோடியோட இஸ்லாமிய வெறுப்பு பேச்சுக்காக RSS தேர்தல்களுக்கு முன்பும் தேர்தல்களுக்கு பின்பும் மௌனம் காப்பது ஏன்?
ஆகவே இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல், பல விஷயங்களை பகிர்ந்திருக்கிறீங்க. An individual can never be more dangerous than an ideology அப்படிங்கிற அந்த விஷயம் எல்லாரும் பகுத்து ஆய வேண்டிய ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கிறோம். அடுத்தடுத்த நிலைகளில் பேசலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.